வந்தாச்சு.
போயிட்டு வரோம். பாய்.
கால் அந்த வலி வலிக்குது.
பூராவே சதை தான்.
ஐயோ.
யாரு
இப்போ சூடாக இருக்கு. நல்லா சில்லியை போடணும். Hi friends, welcome to Anbu Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது ஒரு விலாக் வீடியோ தான். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு போயிருந்தேன் நானும் என் பொண்ணும். அங்கே நடந்த சின்ன சின்ன விஷயங்களை அப்படியே வீடியோவாக கவர் பண்ணியிருக்கேன். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் கிளம்புனதுமே பார்த்திங்கன்னா நல்லா மழை வந்துருச்சு. அவ்வளோ நேரம் மழை இல்லாமல் இருந்தது. கிளம்புனதையுமே அப்படியே மேகம் வந்து கருக்கள் கட்டிருச்சு, மழை வர்ற மாதிரி. சரி மழையை பார்த்தா வேலையாகாதுன்னு நாங்களே கிளம்பி கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாப்பில் வந்து பஸ் ஏறி உட்காந்தாச்சு. பாய் சொல்லிகிட்ருக்கோம். பையன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் இருக்கான், அவன் பெரியப்பா வீட்டில். அதனால் சரி ஒரு 2-3 வாரமாக வரலை, சரி போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். என்னென்னமோ ஆக்ஷன் எல்லாம் கொடுத்துட்ருக்கா. இங்கே வந்து என்ன சொல்கிறான்னு பாருங்கள்.
பஸ் ஏறுறாங்கல்ல,
தள்ளி நின்று பேசு.
பஸ் ஏறுறாங்கல்ல, அவங்க நிக்கிறாங்க தெரியுமா? இப்போதான் அவங்களோட வலியோ வேதனையும் என்னங்கிறது எனக்கு புரியுது தெரியுமா?
நோகாம கிட்டத்தட்ட 12 வருஷமாக பைக்லேயே போயிட்டு இருந்தீங்கல்ல.
அரை மணி நேரம் நின்றுட்டு வரக்கே கால் அந்த வலி வலிக்குது எனக்கு. நான் நிற்கும் போது எனக்கு தோணும், இத்தனை வருஷமா நம்ம வந்து எல்லாத்தையும் பேண்டு பார்த்துட்டு இருக்கோம், இப்போ நம்மள எல்லாரும் பார்த்துருக்காங்கன்னு சொல்லி ஒரே ஆனந்தமே. கட் பண்ணு.
என் பொண்ணு பார்த்தீங்கன்னா அதிகமாக பஸ்ஸில் போனதில்லை. அதனால் பஸ்ஸில் போகிறவங்களோட வேதனையை பற்றி சொல்லிகிட்ருக்கா. அதுக்கப்புறம் என் பையனும் அவங்க பெரியப்பா வந்து எங்களை வந்து பிக்கப் பண்ணிட்டு போக வந்துட்டாங்க. ஷேடோ டேய் இந்தா. சரி அர்ஜுன் பாரு கடைக்கு போகிறான். அர்ஜுன் வா போகலாம் கடைக்கு. ஷேடோ வேண்டாம் வா. இந்தா ஷேடோ இங்கே பாரு.
யாருன்னு பாரு.
அப்புறம் திறந்துமே இல்லை மாமா, ஆஸ்பத்திரியில் கூட அங்கே சோமவாரப்பட்டியில் கொங்கல் நகரம் தாண்டி
வீட்டிலே வந்து பண்ணிட்டாங்களா? எங்க? கொங்கல் நகர், இந்த சமத்தூர் போகிற வழி, தாராபுரம் ரோடு.
தாராபுரம் ரோடு கொங்கல் நகரம்.
அது கொங்கல் நகர். ஆமாம்.
அது என்ன எத்தனை எல்லா டெஸ்ட்டும் காலை கட் பண்ணி ரத்தம் எடுத்து. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்து சேடா கூட தான் பொழுதே போகிற நைட்டு வரையிலும் போச்சு. அவனை என் பையன் பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் போகிறானோ அங்கெல்லாம் போயிட்டே இருந்தான். பையன் எந்திரிச்சா எந்திரிக்கிறது, அவன் வந்து படுத்தா படுக்கிறது. நாங்கள் யாரும் நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் வாடா வாடான்னு கூப்பிடுவேன், என்னன்னே கண்டுக்கவே மாட்டான். என் பையன் எப்படி நகர்ந்தா பார்த்திங்கன்னா அவனை ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறது இவனோட வேலையாகவே இருக்குது. அவனுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் அதிகமாக வந்துருச்சு, சர்ஜரிக்கு அப்புறம் வந்துருச்சுன்னு சொன்னாங்க. கம்மியாக மாட்டேங்குது, அப்படியே தான் இருக்கான். ரொம்பவே ரொம்ப அறிவு வேறு. அப்புறம் நாங்களும் பார்த்திங்கன்னா எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு தான் இருந்தோம். அன்னைக்கு நைட்டு வெண்பொங்கல், தோசை, சட்னி, சாம்பார் இதெல்லாம் தான் சாப்பிட்டோம். நான் அதெல்லாம் வந்து வீடியோவை கவர் பண்ணவே இல்லை. சண்டே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சமையல் வேலை இருந்தது, அதை மட்டும் நான் வீடியோவாக கவர் பண்ணியிருக்கேன்.
சரி வா சாப்பிடல வா. சரி அப்படியே உட்காந்து இரு இரு கொஞ்சம் அண்ணன் பெனஞ்சிட்டு இரு.
இப்படிதான். இரு இரு, கொஞ்சம் நிமிஷம் இரு இரு, ஒரு நிமிஷம் இரு. இந்த இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, எங்கிட்ட வா. ஓடி போய் அப்படி குதி.
இப்படி எடுக்கிற?
சும்மா நீ குதிடா. இங்க பாரு.
அட நல்லா எடுமா.
இப்போ போ.
நல்லா தான் எடுத்துகிட்டு இருக்கிற ஜனனி.
இப்போ போ.
அவனுக்கு வீடியோ எடுத்துட்டு அவன் காட்டுறது.
ஆமா, நீ ஏறு, நீ ஏறு, ஏறு, ஏறு மேல.
ஐயோ ஐயோ
அச்சோ அச்சோ, அவனை மட்டும் அவன் அவன் திட்டுவான்.
ஏத்தி விட்டோம்னா மானக்கேடே போயிடும் அவனுக்கு.
கொட்டாய் வர்றான் பாரு.
கொட்டிடுறியா?
அமுக்குடி அமுக்குடி அமுக்குடி. ஆமா ஆமா, சொத்த பொண்ணாடி நீ.
நீ பேச
வா கீழே வா.
சரி வா சாப்பிடலாம் வா. டேய் வாடா
இந்த வழிதான் கூப்பிட்டேன்.
வா சாப்பிடலாம் வா சேடோ.
சரி, ரெண்டு பேரும் கிளம்புறீங்களா? சரி கிளம்பு, டாட்டா.
அண்ணி வா சாப்பிடுவா.
வா சாப்பிடல வா, அடித்தாங்க வா.
அண்ணன் வர
டேய் ஜன்னி இங்க வா. ஜன்னி நீ கிளம்புறேன்ட்டு சொல்றீங்க, அம்மாவுக்கு கிளம்பு.
ஆ.
சாப்பிடுவா. வாடி போக மாட்டான் வா.
நான் சோறுங்கிறதும் வந்து படுத்தது. அனுப்பலாம் அனுப்பலாம் அனுப்பலாம்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சண்டே காலையில் தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். மொதல் நாள் பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், தோசை, சட்னி, சாம்பார் இதெல்லாம் தான் செஞ்சு சாப்பிட்டோம். காலையில் யாருமே எதுவுமே வேண்டான்ட்டாங்க, பசி இல்லைன்ட்டாங்க. சரி நான் வந்து என் பையனுக்கு சொல்லியிருந்தேன், அம்மா வந்து கோழி வடை சட்டி சோறு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அங்கே வீட்டுக்கு வந்தாலுமே பார்த்திங்கன்னா நான் ஏதாவது ஒரு ரெசிபி ட்ரை பண்ணி வீடியோ போட்டேன்னா, நீங்கள் மட்டும் செஞ்சு 3 பேரும் சாப்பிட்றீங்க, எனக்கு செய்ய எனக்கு இவன் எப்படியோ போகட்டுன்னு விட்டுறீங்க அப்படின்னா, நான் வந்து சனி ஞாயிறு லீவில் வீட்டுக்கு வந்தான்னா நான் என்ன புதுசாக செஞ்சேன்னா அவனுக்கு செஞ்சு கொடுத்துருவேன்.
இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ரெசிபி கோழி வடச்சட்டி சோறு, அது எங்கள் வீட்டில் வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஃபேவரட்டாக ஆயிடுச்சு. அதனால் அதே செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் ட்ரை பண்ணிகிட்ருந்தேன். நான் வந்து அங்கே எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருந்தேன், சாப்பாடு எல்லாமே செஞ்சு வச்சிட்ருந்தேன். மீன் சில்லி, சிக்கன் சில்லி எது செஞ்சாலும் அதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா மசாலா ஐட்டங்கள் ரெடி பண்ணுறதுக்கு என் பொண்ணு வந்துடுவா. அதனால் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்ருக்கா. சரி காட்டுமா என்னென்ன இன்க்ரீடியன்ட் போட்டேன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தா. வழக்கம் போல் தாங்க சில்லி பவுட்ரு, அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் தான். இது கூட வந்து கடலை மாவையும் போட்டு நல்லா ஊற வச்சு லெமன் தயிர் எல்லாம் விட்டு நல்லா ஊற வச்சு ஒரு 1 ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா சில்லி போடும்போது சூப்பராக இருக்கும். நான் வந்து சிக்கன் கிரேவிக்கு அப்புறம் இந்த கோழி வடைச்சட்டி சோறு செய்யறதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சாச்சு. இங்கே வந்து சிக்கன் கிரேவி தான் ரெடி பண்ணிகிட்ருக்குறேங்க. சிக்கன் கிரேவி ரெடி பண்ணதையுமே அந்த மசாலா எல்லாம் ரெடி பண்ணி இறக்குனதையுமே அந்த கிரேவியை வந்து அப்படியே நமக்கு என்ன எவ்வளோ சாப்பாட்டுக்கு தேவையோ எடுத்து வச்சிடணும். அப்புறம் அந்த எடுத்து வச்ச அந்த மசாலா, அந்த சிக்கன் மசாலாவை மறுபடியும் கொஞ்சம் நல்லா வந்து தனி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் உப்பு எல்லாமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடணும், ட்ரை ரோஸ்ட் மாதிரி. அதாவது நம்ம இந்த குழம்பெல்லாம் சாப்பிட்ட பிறகு வடை சட்டியில் எப்படி தனியாக பிணைஞ்சு சாப்பிட்றோம் அந்த மெத்தேடு தான் பார்த்திங்கன்னா இந்த கோழி வடை சட்டி சோறு. எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான், ரொம்ப ரொம்ப ஈஸியாகவுமே இருக்கும். பாஸ்மதி ரைஸை வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டு அது கூட வந்து இந்த கோழி வடை சட்டி சோறு செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். நான் அன்னைக்கு பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாட்டு அரிசியில் தான் செஞ்சுருந்தேன். அதுவே பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அப்படியே சைடு பை சைடு அங்கே வந்து சிக்கன் சில்லிக்காக ரெடி பண்ணிகிட்ருந்தோம். சரி ரெடி பண்ணி வச்சுட்டா நான் வந்து சிக்கன் சில்லி போடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருந்தேன். எண்ணெயெல்லாம் காஞ்சதுன்னே கருவேப்பிலை போட்டுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம சில்லியும் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம இந்த வடைச்சட்டி சோறு செய்கிறதுக்கு முக்கியமாக சில்லி வேணும். அதனால தான் பார்த்திங்கன்னா அன்றைக்கி சில்லி ரெடி பண்ணிகிட்ருந்தேன். சாப்பாடு பார்த்திங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் நல்லா காரசாரமாக செஞ்சாலும் நல்லாயிருக்கும். அங்கே வந்து யாரும் காரம் சாப்பிட மாட்டாங்களா, அதனால் வந்து நான் காரமெல்லாம் கம்மி பண்ணிட்டேன். நல்லா பெப்பர் தூக்கலாக போட்டு காரம் போட்டு நல்லா செஞ்சோம்னா, அப்புறம் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணி செஞ்சோம்னா இன்னுமே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வடைச்சட்டி சோறு ரெடி பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறம் நான் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்திங்களா சின்ன வெங்காயம், அதையெல்லாம் அப்படியே போட்டு கருவேப்பில், அதுக்கப்புறம் தக்காளி போட வேண்டியதில்லை, வரமிளகாய், இதெல்லாம் நல்லா வதக்கின மேலே நம்ம சாப்பாடு எந்த அரிசியாக இருந்தாலும் சரி, சீரக சம்பா அரிசி தனியாக வடித்து வச்சுருந்தாலும் சரி, பாஸ்மதி ரைஸாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நல்லா சாப்பாடு தாளிக்கிறோம் பார்த்திங்களா சாதாரணமாக லெமன் ரைஸ்க்கெல்லாம் அதே மாதிரி தான் நல்லா தாளித்து விட்டுட்டு சிக்கன் கிரேவியிலேருந்து பாருங்கள் நான் தனியாக எடுத்து வைக்கிறேன் கொஞ்சம். இது வந்து வடைச்சட்டி சோறு செய்கிறதுக்காக கொஞ்சமாக தனியாக எடுத்து இதில் வந்து மறுபடியும் இனி நம்ம கொஞ்சம் சிக்கனை மசாலா பொடி அப்புறம் மல்லிப்பொடி எல்லாமே நான் மறுபடியும் போட்டு இதை வந்து இன்னும் நல்லா தொக்கு மாதிரி நல்லா செஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து சாப்பாடு வந்து கோழி வடை சட்டி சோறு செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். கிரேவி மாதிரியே ஊற்றிட்டோம்னா நம்ம குழம்பு செஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். தனியாக சிக்கன் எடுத்து அதை மறுபடியும் நம்ம வந்து நல்லா ட்ரை பண்ணணும். இப்போ நான் போடுறேன் பாருங்கள், தனி மிளகாய் தூள், உப்பு எல்லாமே போட்டு அந்த மசாலா வந்து நல்லா சுண்டி வந்துடணும். சும்மா லைட்டாக ஊறுகாய் தொட்டு சாப்பிட்ற மாதிரி மசாலா இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ நான் சாப்பாடை பார்த்திங்கன்னா முதலே ஆற வச்சுட்டேன். அதை அப்படியே இது கூட சேர்த்துட்டு நம்ம கிரேவி பக்கத்துலேயே வெந்துட்டுருக்கு பார்த்திங்களா, அதையும் ஊற்றி கிளறிட்டு கடைசியில் பார்த்திங்கன்னா சில்லி இருக்குது, நல்லா போன்லெஸ் சிக்கன் வாங்கிட்டு வந்து நல்லா சில்லி போட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி அப்படியே சாப்பாடோடு சேர்த்து மேலால் கிளறி விட்டு சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சமாக நெய், ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது வந்து இனிமேல் நல்லா சுண்டி வரணும். சண்டே பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டே 2 நாளும் பார்த்திங்கன்னா மொதல் நாள் வந்து நம்ம சேடோ கூட டைம் பாஸ் பண்ணோம். நைட்டு சாப்பிட்டு தூங்குற வரையிலும் சேடோ கூட தான் டைம் போச்சு. காலையில் எழுந்திரிச்சு கோழி வடை சட்டி சோறு, சிக்கன் சில்லி இதெல்லாம் தான் செஞ்சு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா நான் அது அவ்வளோதான். இந்த வீடியோவெல்லாம் இதோடவே முடிஞ்சுது. எல்லாம் சமைச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. நல்ல மழை. அதுக்கப்புறம் வீடியோவெல்லாம் நான் எதுவுமே கவர் பண்ணவே இல்லை. நானும் என் பொண்ணு கிளம்பி பார்த்திங்கன்னா நம்ம ஊர் பொள்ளாச்சிக்கு வந்தாச்சு. அடுத்த நாள் நானும் வேலைக்கு போகணும், அவளும் ஸ்கூல் இருக்குது. அதனால் ஒரு பொழுதை ஜாலியாக என் பையன் கூடயும் அவங்க வீட்டில் எல்லாத்தும் அத்தை மாமா கூடையெல்லாம் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா சேடோ தான். சேடோ நம்ம வீட்டில் பப்பி மாதிரி அங்கே சேடோ. சேடோ வந்து அங்கே ரொம்பவே செல்லம். சாப்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்குள்ளே வந்து நம்ம சில்லியை வந்து அப்படியே பிச்சு பிச்சு போடணும். இந்த வீடியோவும் பார்த்திங்கன்னா இதோடு முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.